அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி கன்னி லக்ன அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். ஜோதிடத்தில் ராசி கட்டங்கள் 12. ஒவ்வொரு ராசி லக்னத்திற்கும் 1000 நல்ல குணாதிசயங்கள் உண்டு. அதே மாதிரி ஒவ்வொரு ராசி லக்னத்திற்கும் 10,000 கெட்ட குணாதிசயங்கள் உண்டு. தனி மனித ஒழுக்கம் நியாய நேர்மையை நிரூபிக்கவே போராடி கொண்டிருக்கிறார்கள். நான் அயோக்கியன் என்று தன்னை யாரும் அறிமுகப்படுத்தி கொள்வதில்லை. அயோக்கியத்தனம் பண்ணுறவன், அடுத்தவர்கள் குடிகெடுப்பவர்கள் 10 ஆண்டு முழுமையாக வாழ்ந்தவர்கள் கிடையாது. 4 யுக காலத்திலும் உண்மை மட்டுமே உயர்ந்து நிற்கும். உண்மை மட்டுமே எக்காலத்திலும் மனசாட்சிப்படி ஜெயிக்கும். இதை எல்லோரும் புரிந்து செயல்பட வேண்டும். மேசம் விருச்சிக ராசி லக்னத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குடும்பத்தில் 1008 பிரச்சனை இருக்கும். கன்னி ராசி லக்னத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குடும்பத்தில் சட்ட சிக்கல் இருக்கும். தீராத வியாதி நோய் இருக்கும். திருமண புத்திர தடை இருக்கும். வாழா வெட்டியாக யாராவது ஒருவர் இருப்பாங்க. தூர தேச பயணம், சாமியார் சந்நியாச துறவரம் போனவர்கள் கன்னி லக்ன ராசியில் ஒரு குழந்தை பிறந்தால் அவருடைய வம்சாவளியில் தூரதேச பயணம் போனவர்கள் இருப்பார்கள். துரோகிகளால் சொத்துக்கள் விரயமும் கன்னிராசி கன்னி லக்னத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அவர்களுக்கு ஏற்படும். கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் சிந்தனை செயல்பாடு மிகச்சிறந்த அறிவாளிகள், மற்றவர்களுக்கு ரோல் மாடலாக வழிகாட்டக்கூடியவர்கள் கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்த அன்பர்கள். காலபுருஷ தத்துவப்படி ராசி மண்டலத்தில் 6வது ராசி. பஞ்சபூத தத்துவப்படி பூமி நிலம் மண் ராசி. புதன் ஆட்சி உச்சம் பெறக்கூடிய மூல திரிகோண ராசி. கன்னி ராசியினுடைய திசை தென்மேற்கு திசை. கன்னி ராசியில் உத்திரம் அஸ்தம் சித்திரை 3 நட்சத்திரங்கள் உள்ளது. இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் 100க்கு 70% பேர் மெலிந்த தேக உடல்வாகு கொண்டவர்களாக இருப்பார்கள். உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவர்கள்.
தன்னை மதிக்காதவர்கள், தனக்கு உபத்திரம் கொடுக்கக்கூடியவர்களிடம் சுயநலமாகவே கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இவர்களால் தந்தைக்கு அகுமானம், கெட்ட பெயர் வர வாய்ப்பு உண்டு. வீட்டை விட்டு ஓடிப்போய் லவ் மேரேஜ் பண்ணக்கூடிய அமைப்பு கன்னி ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. அப்பா மகனுக்குள் முரண்பட்ட கருத்துகள் உண்டு. கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி, நில, சொத்து பத்து, பல ஏக்கர் விவசாய நிலம் இந்த கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் தான் நினைத்தது நடக்கலைன்னா தானே மனசை தேற்றிக்கொள்ளும் வல்லமை இவர்களுக்கு உண்டு. உடன் பிறந்தவர்கள் 4-5 பேர் இருந்தாலும் கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுமூகமான நட்புறவு உடன் பிறந்தவர்களிடம் இருப்பது குறைவு. கன்னி ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுடைய வம்சாவளியில் யாராவது ஒருவர் நல்லா வாழாமல் வீட்டை விட்டு வெளியேறி சாமியார் சந்நியாசம் துறவியாக சிவசிவானு குடும்பத்திற்கு தெரியாமல் இறந்தவர்களை காண முடிகிறது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு திதி கொடுக்காமல் ஏமகாரியங்கள் செய்யாமல் ஏழு ஏழு ஜென்மமாக அவருடைய தோஷம் பின்தொடர்வதை காண முடிகிறது. பாட்டி, அம்மா, உடன் பிறந்த சகோதரிகள், இவர்களுக்கு வாக்கப்பட்ட மனைவி சந்தோஷம் நிம்மதி இழந்து வாழ்பவர்களை காண முடிகிறது. தாயாருக்கு அதிக தொந்தரவுகள் தரக்கூடிய ராசி லக்னமாக கன்னி ராசி லக்னம் விளங்குகிறது. காலபுருஷனுக்கு 6வது வீடு. பகை, நோய், கடன், சத்ருஸ்தானம். எல்லோருடைய ஜாதகத்திலும் கன்னி ராசி லக்னத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா பகையை ஜெயிக்கலாம். எதிரிகள் எவ்வளவு எதிரிகள் இருந்தாலும், எதிரிகள் எவ்வளவு தொந்தரவுகள் கொடுத்தாலும் எதிரிகளிடமிருந்து ஜெயிக்கலாம். கன்னி ராசி லக்னத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அதன் வழியில் பல நன்மைகள் பெறலாம். கன்னி ராசியில் சந்திரன் அமர்ந்து பிறந்தவர்கள் கன்னிராசி அன்பர்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு தாய் அன்பு அதிகமாக இருக்கும். அம்மா பாசம் அதிகம் கொண்டவர்கள் கன்னிராசி அன்பர்கள். ஏன்னா சந்திர பகவான் இருக்கும்போது அம்மா மேல் உயிரையே வைத்திருப்பார்கள். கன்னி ராசி லக்னம் புதனுடைய மூலத்திரிகோண வீடு. கன்னி ராசி லக்னத்தில் மட்டும்தான் தன்னுடைய ராசிநாதனை உச்சம் பெறக்கூடிய வீடு ஒன்று தான். இந்த கன்னி ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் சுய புத்தி உடையவர்கள், அறிவு ஜீவியாக இருப்பார்கள்.
மற்றவர்களுடைய செயல்பாடுகளை பார்த்து இவர்கள் அனைத்தையும் புரிந்து அறிந்து தெரிந்து கொள்வார்கள். பெரும்பாலானவர்களுக்கு இடது கை பழக்கம் இருக்கும். புத்தகம் கடைசி பக்கத்தில் இருந்து திருப்பி புரட்டி படிக்கும் வழக்கமும் கன்னி ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். மற்றவர்களை விட தனித்திறமை கன்னி ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏராளம். இவர்கள் இப்படி தான் இருப்பாங்க. மற்றவர்கள் யார் எதை சொன்னாலும் முரண்பட்ட கருத்துகள், முரண்பட்ட பேச்சு, இப்படி தான் அப்படின்னு நல்வழிப்படுத்தக்கூடியவர்கள் கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள். யார் எதை சொன்னாலும் அதற்கு கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் முரண்பட்ட வாதங்களே செய்வார்கள். கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் இப்படி தான் இருப்பாங்க. இவர்கள் வழி தனி வழி. மேசம் விருச்சிக ராசியை விட கன்னிராசி ஒரு சிறப்பான பெஸ்ட்டான ஒரு அமைப்பு. அறிவால் செயல்படுத்தக்கூடியவர்கள். யாரையும் எதிர்த்து நேருக்கு நேராக நின்று சண்டை கட்டி அடிதடி பண்ணி ஜெயிக்கும் ஆற்றல் வல்லமை கன்னிராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குறைவு. மூன்றாம் தர பாலினத்தவர்களை அதிகம் கொண்ட ராசி லக்னமாக கன்னிராசி லக்னம் விளங்குகிறது. புதன் அலி அரவான், இளம் வயது குழந்தை பருவம். புதன் என்றாலே இளம் வயது குழந்தை பருவம். முதியவர் தான் சனி பகவான். கன்னிராசி லக்னத்திற்கு 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானமாக சனி பகவான் வருகிறார். அவரே தான் சத்ருஸ்தானாதிபதி. இந்த கன்னி ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் பூர்வீக சொத்துக்களோ அல்லது இவர்கள் வாங்கக்கூடிய சொத்துக்களோ அதை வழக்கு வில்லங்க இல்லாமல் இவர்கள் மீண்டு வருவது கடினம். எதிரிகள் தொந்தரவுகளால் அந்த சொத்துக்களில் ஏதாவது ஒரு பக்கம் விரயம் ஏற்படக்கூடிய அமைப்பு கன்னிராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. கால நேரம் பார்க்காமல் கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், உழைப்பால் உயரக்கூடியவர்கள் கன்னிராசி லக்னத்தில் பிறந்த அன்பர்கள். இவர்கள் உழைப்புக்கு தான் முதல் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அசுவினி முதல் ஆயில்யம் வரை உள்ள 9 நட்சத்திரங்கள் கேதுவுக்கு தலைப்பகுதி என்று சொல்லப்பட்டுள்ளது. மகம் முதல் கேட்டை வரை உள்ள 9 நட்சத்திரங்கள் கேதுவுக்கு நடு உடல் பகுதி என்று சொல்லப்பட்டுள்ளது. மூல நட்சத்திரம் முதல் ரேவதி நட்சத்திரம் வரை கேதுவுக்கு வால் பகுதி என்று சொல்லப்பட்டுள்ளது. கன்னி ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு, அதாவது மக நட்சத்திரத்திலிருந்து 3வது, 4வது, 5வது நட்சத்திரம் கன்னி ராசியில் அமர்ந்திருக்கிறது. இவர்கள் பெரும்பாலும் சரியான நேரத்திற்கு சாப்பிட மாட்டார்கள்.
சரியான நேரத்திற்கு உணவு மேல் கவனம் செலுத்த மாட்டார்கள். பெரும்பாலான கன்னிராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் 100க்கு 70% பேர் மெலிந்த தேக உடல்வாகு கொண்டவர்களாக இருப்பார்கள். மக நட்சத்திரம் முதல் கேட்டை நட்சத்திரம் வரை கேது பகவானுக்கு வயிறு பகுதியாக இருக்கும்போது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரும். அல்சர், அஜீரண கோளாறு, குடலில் ஏதாவது பிரச்சனைகள் இவர்களுக்கு வரும். அதுவே தீராத நோய்க்கு காரணமாகவும் இருக்கும். நல்ல உணவு பதார்த்தங்களை சாப்பிடுவதை விட உடல் நலனுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய மது, போதை பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகும்போது மக முதல் கேட்டை நட்சத்திரம் வரை உள்ள 9 நட்சத்திரக்காரர்களுக்கு வயிறு சார்ந்த குடல் சார்ந்த பிரச்சனைகளை பெரும்பாலும் முதன்மை நோயாக இருக்கும். அதனால் பெரும்பாலும் இவர்கள் மது பழக்க வழக்கங்களை விட்டொழிய வேண்டும். கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி தீராத நோய்க்கு முதல் காரணமாக விளங்கிவிடும். கன்னி ராசி லக்ன அன்பர்கள் உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கங்களை தவிர்க்க வேண்டும். காலபுருஷனுக்கு 6வது வீடாக கன்னிராசி லக்னம் வரும்போது பெரும்பாலும் கடன் வாங்கக்கூடிய அவசியம் இருக்காது. இளம் வயதிலேயே தந்தை பெற்ற கடனோ அல்லது தாத்தா வழியில் கடனோ இளம் வயதிலேயே கடனை கட்டி முடித்து விடுவார்கள். அதன் பிறகு கன்னிராசி லக்னக்காரர்களுக்கு கடன் வாங்கும் அவசியம் வராது. உங்களுடைய கடின உழைப்பால் கடன் இல்லாத வாழ்க்கையை அமைத்து கொள்வீர்கள். நிலபுல சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்தோ அல்லது தனியார் துறையில் அடமானம் வைத்தோ கடன் பெற்றீர்கள் என்றால் கடன் மூலம் கன்னிராசி லக்ன அன்பர்களுக்கு கஷ்டங்களும் அதிக தொந்தரவுகளும் சொத்து விரயங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கன்னி ராசி லக்னத்தில் பிறந்தவர்களை உங்களை யார் குறை சொன்னாலும் நீங்கள் ஒருபோதும் காதில் வாங்கி கொள்ளாதீர்கள். உங்களை பாராட்டக்கூடியவர்கள், உங்களை புகழ்ந்து பேசக்கூடியவர்களுடைய பேச்சை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களை அகுமானப்படுத்தக்கூடியவர்கள், அசிங்கப்படுத்தக்கூடியவர்கள், உங்களை உங்களுடைய கருத்துக்கு எதிர்வாதம் செய்யக்கூடியவர்கள், உங்களை குறை சொல்லி கொண்டிருக்கக்கூடியவர்களை அவருடைய பேச்சை நீங்கள் காதிலேயே வாங்காமல் இருங்க. அப்போது தான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கொண்ட இலக்கை அடைய முடியும். அது வந்து தந்தையாக இருந்தாலும் சரி, மாம மச்சான்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, கன்னி லக்ன ராசி அன்பர்கள் உங்களை குறை சொல்லக்கூடியவர்களிடம் நீங்கள் வந்து தனித்து தள்ளி இருப்பதே கன்னி ராசி லக்னக்காரர்களுக்கு சிறப்பு. கன்னி லக்ன ராசிக்காரர்களுடைய குடும்பத்தில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் கன்னி தெய்வம். காளி தேவியை வழிபடலாம். கன்னி ராசி லக்னக்காரர்கள் காளியை வழிபடும்போது உடல் சக்தி வலுவாக கம்பீரமாக இருக்கும். கன்னி ராசி கன்னி லக்ன அன்பர்கள் காளி தேவியை வழிபடும்போது முழுமையான சக்தி ஆற்றல் கன்னிராசி லக்னக்காரர்களுக்கு கிடைக்கும். கன்னிராசி அன்பர்கள் பல கோயிலுக்கு செல்லாமல் உங்களுடைய இஷ்ட தெய்வமாக காளியை வழிபடுங்க. காளி தேவியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்கள் வழியில் நீங்கள் சென்று கொண்டிருக்கலாம். பகையாளி எதிரிகள் தொல்லை நீங்கும். கன்னி ராசி லக்னத்தில் பிறந்தவருடைய குடும்பத்தில் குழந்தை பருவத்தில் இறந்த குழந்தையை கன்னி தெய்வமாக நீங்கள் வழிபடலாம். கன்னி ராசி லக்னக்காரர்களுக்கு முழு அருள் ஆற்றலை கொடுக்கும். கன்னி லக்ன ராசிக்காரர்களுக்கு குலதெய்வ வழிபாடோ குலதெய்வ அருளோ பரிபூர்ணமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. கன்னி லக்ன ராசியில் பிறந்தவர்கள் காளி தேவியை வழிபடுங்க, கன்னி தேவியை வழிபடுங்க. பெரும்பாலும் மனக்குழப்பம், எதிர்வாதம், பகை, கடன், நோய் கன்னி லக்ன ராசிக்காரர்களுக்கு குறையும். கன்னி லக்ன ராசிக்கு தனம் வாக்கு குடும்பத்திற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியான சுக்கிரனே இங்கே வந்து நேசம் அடைகிறார். அப்போ வந்து முன்னோர்கள் வழியில் ஏதாவது சாபக்குறை இருந்துச்சுன்னா, முன்னோர்கள் வழியில் உங்களுக்கு வந்து பரம்பரை பகை இருந்துச்சுன்னா கன்னி லக்ன ராசிக்காரர்கள் அதிலிருந்து மீண்டு வரங்காட்டியும் முன்னோர்கள் சம்பாதித்த சொத்துக்களை பராமரித்து அதை வந்து முழுமையாக அனுபவிக்கங்காட்டியும் படுற பாடு போதும் போதுன்னு ஆயிரும். கன்னி லக்ன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் பூர்வீகத்தை விட்டு வெளியிடம் பெயர்ந்து வேலை தொழில் செய்து நல்ல முன்னேற்றம் உயர்வடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொந்த பந்த உறவுக்காரர்களிடமோ பெண்களிடமும் கன்னி ராசி லக்னக்காரர்கள் எப்போதுமே கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. பெண்களிடம் அவப்பெயரை வாங்காமல், பெண்களிடம் சாபம் வாங்காமல் கன்னி ராசி லக்னக்காரர்கள் உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.